Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு ஓ பி எஸ் அணியினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் திரு முடிமன் ராமசாமி இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பாஜகவோடும் மோடியோடும் கிட்டத்தட்ட மிக நெருக்கமாக இருந்தவர் ஓ பி எஸ். அந்த நெருக்கத்திலிருந்து விடுபட்டு வெளியே வந்திருக்காரு, என்ன காரணம் சார்?
அதாவது இதை சுருக்கமாக சொல்ல வேண்டுமேயானால், எங்கள் ஊருக்கு பக்கத்திலே இருக்கிற எட்டயபுரத்து மகாராஜாவுக்கு மகாகவி பாரதியார் எழுதிய சீட்டு கவியில் நான் பழைய சுப்பையா இல்லை என்பதை குறிப்பால் உணர்த்தி எழுதிய கடிதத்தை போலதான் ஐயா ஓ பி எஸ் அவர்கள் நான் இன்னும் பழைய பன்னீர்செல்வமாக இல்லை என்பதை குறிப்பால் உணர்த்தித்தான் அந்த கடிதம் எழுதியிருக்கிறார்.
அப்ப யாரு கூட போக போறாங்க? பழைய பன்னீர்செல்வம் இல்ல, புதிய பன்னீர்செல்வமாக என்ன செய்ய போறாரு தேர்தல்ல?
கூட்டணி என்பது அரசியலுக்கானது அல்ல, கூட்டணி என்பது தேர்தலுக்கானது. தேர்தல் வருகிற போது கூட்டணியை பற்றி பேசிக் கொள்ளலாம். அப்போது கள நிலவரத்திற்கும் கால சூழ்நிலைக்கும் ஏற்ப கூட்டணிகளை நாங்கள் முடிவு செய்து கொள்வோம். ஆனால் இப்போது நாம் அரசியல் நடத்த வேண்டியிருக்கிறது.
ம் ம்
எங்களுடைய பிரதான நோக்கம் என்ன? எங்களுடைய பிரதான நோக்கம் அதிமுகவை ஒருங்கிணைப்பது, ஒருங்கிணைந்த அதிமுகவில் ஒற்றுமையாக செயல்படுவது, மீண்டும் புரட்சி தலைவர் இயக்கத்தை புது உருவாக்கம் செய்து அதிமுக ஆட்சியை இந்த மண்ணில் கொண்டு வருவது. இதுதான் எங்களது பிரதான நோக்கம்.
ம் ம்
அந்த நோக்கத்திற்காக எங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு ஒரு புது பாதையில் பயணித்தாவது இந்த நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் புறப்பட்டிருக்கிறோம்.
திமுக பக்கம் போயிட்டு எப்படி சார் எம்ஜிஆருடைய ஆட்சி, ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி, இதெல்லாம் எப்படி சாத்தியம்?
எதை வைத்து நாங்கள் திமுக பக்கம் சென்று விட்டோம் என்று சொல்கிறீர்கள்?
இல்ல அந்த பக்கம் பேசிட்டு இருக்காங்க, திமுக சைட்ல ஓ பி எஸ் இந்த பக்கம் வந்துட்டாரு, ஒரு நாள்லயே ரெண்டு முறை திரு stalin அவர்களை சந்திக்கிறாரு, இதெல்லாம் தானே சார் தேர்தல் கூட்டணிக்கான சமிஞ்ஞை.
இல்ல, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியிருக்கிற ஒரு மான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், முதலமைச்சர் என்ற முறையில் மட்டுமல்ல, ஒரு மனிதன் என்ற முறையில் ஒரு மனிதனுக்கு மனிதன் காட்டுகிற மனிதாபிமானத்தை நீங்கள் அரசியலாக்கினால், அரசியல் நகர்வோடு அதை நகர்த்தி சென்றால் நாங்கள் அதற்கு எப்படி பதில் சொல்ல முடியும்?
சரி, மனிதாபிமானம் நீங்க சந்திக்கலாம், ஆனா அதனுடைய தொடர்ச்சியை சொல்றேன். நீங்க என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியில வாரேன்னு சொல்றதும், திரு stalin அவர்களை ஒரே நாள்ல ரெண்டு நேரம் சந்திக்கிறதும் ஒரு சம இடைவெளியில நடக்குது. இத கூட நம்ம அரசியலா பார்க்க கூடாதா?
அந்த சம்பவங்கள் இரண்டும் ஒரு நீங்கள் சொல்வதை போல சம இட இடைவெளி நடந்திருக்கிறது. ஆனால் அவர் அன்றைக்கு தானே மருத்துவமனையிலிருந்து வந்திருக்காரு. இது நடக்கிற அந்த சம்பவம் நடந்து விட்டது. அப்ப அவரை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. அதை வைத்துக் கொண்டு இரண்டையும் சம்பந்தப்படுத்துவது எப்படி சரியாக இருக்கும்?
என்டிஏ கூட்டணியில இருந்து ஓ பி எஸ் வெளியில வந்த பிறகு முதல்வரை ரெண்டு நேரம் சந்திச்சாரா, இல்ல முதல்வரை ரெண்டு நேரம் சந்தித்த பிறகு என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியில வந்தாரா?
அதாவது வந்து அதிலிருந்து இது வந்ததா, இதிலிருந்து அது வந்ததா என்ற போல உங்களுடைய கேள்வி இருக்கிறது.
நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல இரண்டும் ஒரே நாளில் நடந்தது. இரண்டும் ஒரே நாளில் நடந்தது.
ஆஹ் அதான் சந்தேகம் சார்.
அப்படி ஒரு நிலை ஏற்பட்டதை தவிர அதை நீங்கள் சந்தேக பார்வையோடு பார்க்கிறீர்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். இரண்டும் ஒரே நாளில் நடக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது, நடந்திருக்கிறது.
சார் நான் ஒண்ணு சொல்றேன் சார். அதாவது காலையில தியோசபிக்கல் சொசைட்டில வாக்கிங் போன முதலமைச்சர்கிட்ட என்ன பண்ணிட்டாங்க, நல்லா விசாரித்தாச்சு.
சொல்லுங்க.
வாக்கிங் போன முதலமைச்சர்கிட்ட. அதன் பிறகு மாலையில வீட்டுல இருக்கக்கூடிய முதலமைச்சரா திரு ஓபிஎஸ் சந்திக்கிறாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
காலையில தானே நல்லா விசாரிச்சாச்சு, முதலமைச்சர் வாக்கிங் போயிட்டு இருக்கும் போது தானே சந்திச்சாச்சு.
ம்.
அதன் பிறகு மாலையில ஏன் சந்திக்கணும்?
நீங்கள் ஒரு தமிழர், உங்களுக்கு நான் தமிழனுடைய சம்பிரதாயத்தையும் பண்பாட்டு நாகரிகத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நடைபயிற்சி போகிற போது கேட்பது என்பது ஒரு சம்பிரதாயமான கேள்வி. ஒரு மனிதனை வீடு தேடி சென்று அவனுடைய உடல் நலத்தை விசாரிப்பதுதான் அக்கறை. அவன் உடலின் மீதும் அவன் அவனுடைய வாழ்வின் மீதும் அக்கறையும் கவலையும் கொண்டு கேட்கிறது. அது தமிழர் மரபினுடைய சம்பிரதாயம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இது ஒரு சம்பிரதாயமான நிகழ்வாக இடையிலே அமைந்து இதே வாக்கிங்ல போகும்போது அவர் உடல் நலத்தின் மீது எங்களுக்கு அக்கறை இருக்கிறது என்பதை காட்ட வேண்டுமேயானால், உண்மையான அக்கறை இருக்கிறது என்பதை காட்டிக்கொள்ள வேண்டுமேயானால் நிச்சயமாக இல்லம் தேடி சென்று சந்திப்பதுதான் நியாயமானதாக இருக்கும், தமிழ் மரபாக இருக்கும். உதாரணத்துக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன். ஐயா ஓ பி எஸ் அவருடைய மனைவி துணைவியார் அவர்கள் இறந்தபோது மாண்புமிகு முதலமைச்சர் stalin அவர்கள் அந்த மருத்துவமனைக்கே வந்து இரண்டு மணி நேரம் அங்கே அமர்ந்திருந்தார். இது பண்பாடு இல்லையா? நாகரிகம் இல்லையா? இந்த நாகரிகத்தை தமிழக அரசியலில் கடைபிடிப்பது குற்றமா? அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். நீங்கள் அதை ஏன் குற்ற பார்வையோடு பார்க்கிறீர்கள்? உங்கள் பார்வையில் கோளாறு இருக்கிறது, எங்கள் செயலில் குறைபாடு இல்லை.
அந்த அன்பின் பேர்ல அன்னைக்கு அவர் அங்கதான் இருந்தாரு. இப்ப தானே என்டிஏ கூட்டணில இருந்து வந்திருக்காரு சார். சரி, திரும்ப திரும்ப ஓபிஎஸ் எங்களோட அணியில தான் இருக்காருன்னு பாஜக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் ஓபிஎஸ் வரணும் எங்க அணியில இருந்து சொல்லிட்டு இருக்காரு? அப்ப பாஜக ஓபிஎஸ்க்கு என்ன செஞ்சு கொடுக்கலன்னு நினைக்கிறாரு?
நாங்கள் எப்போதும் திறந்த புத்தகமாகத்தான் இருக்கிறோம். நாங்கள் இருட்டுக்குள் எங்கள் வாழ்க்கையை நடத்தவில்லை. எங்களது அரசியல் வெளிச்ச பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேர்தல் வரவில்லை, நாளை தேர்தல் இல்லை, இன்னும் ஓரிரு மாதங்களில் இல்லை. தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாத காலம் இருக்கிறது. அவ்வாறு இருக்க இப்போதே கூட்டணிக்குள்
பிரச்சாரம் தொடங்கிட்டாரு சார். மாதம் இருக்கு பிரச்சாரம். eps தொடங்கிட்டாரு. உங்களுடன் stalin சொல்லி stalin தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு. எல்லா கட்சிகளும் தங்களுடைய பிரச்சாரத்துக்கு ஆயத்தமாயிட்டு இருக்காங்க. நீங்க இன்னும் எட்டு மாசம் இருக்குன்னு சொல்றீங்களே சார்.
எங்களை எங்களை பொறுத்தவரையில் தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்கிறது. அதுதான் உண்மையும் கூட. இவர்கள் எதற்காக பிரச்சாரங்களை இப்போதே ஆரம்பிக்கிறார்கள்? எனக்கு தெரிந்து நானும் ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியலை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். தேர்தல் பிரச்சாரம் என்பது தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பு நடந்து நான் பார்த்ததில்லை. மக்கள் சந்திப்பு நடக்கும். அதுபோல எடப்பாடி மக்கள் சந்திப்பு நடத்தி கொண்டிருக்கிறார் என்றுதான் கருதுகிறேனே தவிர அவர் தேர்தல் பிரச்சாரமாக நடத்துகிறார் என்று நான் கருதவில்லை. ஆகவே தேர்தல் பிரச்சாரம்
ஒரே ஓபிஎஸ் அவர்கள் அடுத்து என்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் முன்னாடி வச்சிருக்கிறார்? என்டிஏ கூட்டணில இருந்து வெளியில வந்துட்டாரு. அப்ப அவர் தன்னுடைய ஆப்ஷன்ஸ் ஓபன் பண்ணி வச்சிருக்காரு. அவருக்கு முன்னாடி என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
நீங்கள் வேறு எந்த கோணத்திலும் அவரை பார்க்க வேண்டாம். வேறு எங்கேயும் பறப்பதற்கோ செல்வதற்கோ நகர்த்துவதற்கோ நீங்கள் ஆசைப்படாதீர்கள். எங்களை பொறுத்தவரையில் ஐயா ஓ பி எஸ் அண்ணா திமுக ஒற்றுமைப்பட்டு இணைந்து அண்ணா திமுகவாக தேர்தலை சந்திக்க வேண்டும், ஒருமித்த அண்ணா திமுகவாக தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதற்கான பாதையில் மட்டும்தான் நாங்கள் பயணிக்க போகிறோம்.
ம். Vijay கூட ஒரு பெரிய இது இருக்கா சார், மூவ் பண்ணலாம் அப்படின்னு கூட்டணி வைக்கலான்னு?
இல்ல, எங்களை பொறுத்தவரையில் நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிவிட்டேன், நாங்கள் இப்போதைக்கு எந்த கூட்டணியும் யாரோடும் கூட்டணி என்ற பேச்சுக்கு இடமே இல்லை.
mudimanramasamyinterview சார், அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு? டிடிவி தினகரன் தன்னை என்டிஏ கூட்டணியில நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. தென் தமிழகத்துல எந்தெந்த பகுதிகளில் வாக்குகள் சிதறும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் வச்சிருந்தாங்களோ அது டிடி தினகரன் மூலமா அறுவடை செய்யலாம்னு என்டிஏ முடிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் சொல்லுது இல்ல?
என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கிறார்கள், நாங்கள் இருக்க வேண்டுமா? இதுவல்ல எங்களது பிரச்சனை. நீங்கள் எங்களை தயவு செய்து ஒரு கூட்டணிக்குள் ஒரு கூண்டுக்குள் அடைக்க முயற்சிக்காதீர்கள். நாங்கள் எந்த கூண்டுக்குள்ளும் அடைபட்ட பறவைகள் அல்ல, கிளிகளும் அல்ல. ரெக்கைகளை பெற்றிருக்கிற சுதந்திரமாக பறக்கிற பறவைகள். வானத்தில் பறப்பதற்கு யாருடைய அனுமதியும் எங்களுக்கு தேவையில்லை.
சரி, உண்மையாவே நீங்க இத்தனை வருஷம் modi கூட இருந்தீங்க, சுதந்திரமா இப்ப பறக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா,
இதுக்கெல்லாம் காரணம் modi தன்னை சந்திப்பதற்கு நேரம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் ரீசனா?
அதாவது modi யை நாங்கள் மாண்புமிகு பிரதமர் என்ற முறையில் சந்திக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டோமே தவிர வேற எந்த வகையிலும் இல்லை. அவர் அதற்கான நேரம் ஒதுக்குவதற்கோ இல்லை எங்களை பார்ப்பதற்கோ அவருக்கான மனம் இல்லாமல் இருந்திருக்கலாம். நான் உங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்க மீட் பண்ணலைன்னா உங்க மேல நான் கோவப்படணும் என்ன இருக்கு? இதுல கோவப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
சார், nainarnagendiran எல்லாம் சண்டை போடுறாங்க. nainarnagendiran என்ன சொல்றாங்க அவங்க?
நாங்க எங்க நேரம் என்ன சொல்றோம்?
nainarnagendiran என்னிடம் சொல்லி இருந்தால் நாங்களே டைம் வாங்கி கொடுத்திருப்போம் அப்படிங்கும்போது நான் பத்து முறைக்கு மேல சொன்னேன், மெசேஜஸ் எல்லாம் எடுத்து காட்டுறாங்க. எத்தனை முறை நான் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு பெர்மிஷன் கேட்டது மெசேஜ் எல்லாம் எடுத்து காட்டுறாங்க.
அதாவது தமிழ் கூறும் நல்லுலகம் இருக்கிறது அல்லவா, அதற்கு அறநெறியாக இருப்பவை உலக பொதுமுறையான வள்ளுவமும் குடிமக்கள் காப்பியமான சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகாரத்தில் கோவலன் கொலை செய்யப்படுகிறான். அந்த கொலைக்கு கொல்லனையோ காவலனையோ காரணம் காட்டி மன்னன் தப்பித்திருந்தால் அறம் அங்கே நிலைநாட்டப்பட்டிருக்கார்.
ம்.
அதுபோல அறம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் எப்போதும் அரசியலில் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. அறத்தோடு கூடிய அரசியல் நடத்தப்பட வேண்டும் என்று ஐயா ஓ பி எஸ் கருதுகிறவர். இன்னைக்கு நயினார் நாகேந்திரனுடைய பிரச்சனை பற்றி நீங்கள் சொல்லுகிறீர்கள். நாங்கள் எப்போதும் அரசியலில் அறம் சார்ந்த அரசியலை ஐயா ஓ பி எஸ் செய்து கொண்டிருக்கிறார். அவரை அடையாளப்படுத்துவது அவருடைய பதவி அல்ல, அவரது பண்பு. அவர் பண்பால் தான் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஒரு தலைவனாக உயர்ந்து நிற்கிறார், பதவியால் அல்ல. நீங்கள் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர் வார்த்தை சுத்தமாக வாழ்கிற மனிதனே தவிர சத்தியத்தை சக்கர பொங்கலாக நினைப்பவர் அல்ல, சத்தியத்தை வரமாக நினைப்பவர். அதனால்தான் அவர் என்ன சொல்லியிருக்கிறார், நயினார் நாகேந்திரனுக்கு அவர் பலமுறை செய்திகள் அனுப்பியதை உண்மைப்படுத்தி இருக்கிறார். அவர் அதற்கு பதில் சொல்லவில்லை. இன்றைக்கு அவர்கள் வாயிலிருந்து வந்த வாட்ட சாட்டமான வார்த்தைகளே அதை உண்மையாக்கி இருக்கிறது.
ஏன் nainarnagendiran அப்படி சொல்லணும்? என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய ஓபிஎஸ்க்கு நேரம் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லலாம். பட் அவர் கேட்டும் சொல்லல. ஏன் இவர் சொன்னாரு இவர் செஞ்சாருன்னு நான் கேட்கல. பட் ஏன் இப்படி முரணான கருத்தை சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்போ ஓபிஎஸ் வேண்டாம் அப்படின்னு nainarnagendiran நினைக்கிறாரா?
அதற்கான பதிலை அவர் தான் சொல்ல வேண்டும். எங்களை பொறுத்தவரையில் நீங்கள் எங்களிடம் கேட்க வேண்டிய கேள்வி, என்டிஏ கூட்டணி பாஜகவோடு கூட்டணி என்பதல்ல எங்கள் பிரதான நோக்கம். எங்களது பிரதான நோக்கம் அதிமுகவை இணைப்பது. அவருக்கு அதிமுகவுக்கு சம்பந்தம் இல்லை, அவர் வேறொரு கட்சிக்கு தலைவர். அதிமுகவில் நாங்கள் இணைந்து விட்டால் அதிமுக எந்த கூட்டணியோ அந்த கூட்டணி தான் நாங்க. அதிமுக எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அந்த கூட்டணி தான் நாங்க. நாங்க ஒரு தனி கூட்டணி தேட முடியாத, நாங்கள் அதிமுக காரனாக மாற வேண்டும்.
சரி,
இதுதான் எங்க எண்ணம்.
இன்னொரு கால்குலேஷன் சொல்றாங்க சார். அதாவது vijay அவர்கள் ஓபிஎஸ் ரொம்ப தன்னுடைய இயக்கத்துக்கு வரணும், இல்லைன்னா தன்னோடு கூட்டணி இணையணும் அப்படின்னு தவெக விரும்புகிறது, அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது அப்படின்னு.
சொல்லுங்க
ஒருவேளை இவ்வளவு பெரிய ஆஃபர்லாம் ஓபிஎஸ்க்கு இருக்கு அப்படிங்கும் போது அதை ஏன் அவர் ஏற்க மறுக்கிறாரு?
ஐயா, ஓபிஎஸ் பொறுத்தவரை தமிழக அரசியலில் ஒரு பேராளுமை. அவருக்கான வரவேற்புகள் எல்லா இடத்திலும் இருக்கும். அவர் அரசியலில் நேர்மையானவர், ஞானயமானவர், நடுநிலையானவர், தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர். அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதிக்கு எல்லா இடத்திலிருந்தும் வரவேற்பு இருக்கும். எந்த வரவேற்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், யாரோடு சேர்ந்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டியது ஐயா ஓபிஎஸ் தவிர எதிரணியிலோ மாற்றணியிலோ இருப்பவர்கள் அல்ல. அவர்கள் யார் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை பொறுத்தவரையில் அதிமுகவில் நாங்கள் இணைய வேண்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன பண்ண போறீங்க? தனித்து நின்று மீட்க போறீங்களா? இல்ல ஓபிஎஸ்க்கு நிறைய ஆஃபர் இருக்கு சார். ஓபிஎஸ்ங்கிற தனி மனிதருக்கு அவர் நீங்க சொல்ற அவருடைய நாணயம், நம்பிக்கை, இதுக்கெல்லாமே திமுகலையும் ஆஃபர் இருக்கு, தாவேக்காலையும் ஆஃபர் இருக்கு, பாஜகலையும் ஆஃபர் இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமா சொல்லிட்டாரு, இங்க காலம் கடந்து போய்விட்டதுன்னு. ஓபிஎஸ் வேற ஆஃபரை எடுக்கிறாரு, அந்த ஆஃபரை எடுத்து நான் அதிமுக மீட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய முடிவு?
எந்த நிலையிலையும் எங்களுக்கு மாற்று பாதை கிடையாது. தனி கட்சி என்பதோ மாற்று பாதையோ நிச்சயமாக கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுக்கு வேணும்னு modi யும் சொல்லிட்டாங்க, amitshaவும் சொல்லிட்டாங்க.
amitshaவும் modi க்கும் எடப்பாடி பழனிசாமி வேணும். ஆனா அதிமுக ஐயா ஓபிஎஸ் வேணும். அதுதான் முக்கியம். அதிமுக தொண்டனும் அதிமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர்களும் சிந்தித்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கிற ஒரு நிலை வந்து கொண்டிருக்கிறது. அவர் தென் மாவட்டங்களிலே இன்றைக்கு பிரச்சாரம் செய்கிற போது, இன்னைக்கு கூட nainarnagendiran வீட்டில் அவருக்கு மிகப்பெரிய விருந்து, அங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. ஓபிஎஸ் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறத nainarnagendiran சொன்னதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ் ஓரம் கட்டிவிட்டு அதிமுகவை நகர்த்தி செல்ல முடியாது, அது அவர்களுக்கு தெரியும்.
நயினார் நாகேந்திரன் நட- வீட்டில் நடந்த விருந்துல இதெல்லாம் பேசியிருக்காங்களா?
தேர்தல் நிச்சயமாக செய்திகள் வருகிறது. செய்திகள் உண்மையாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் தென் மாவட்டங்களிலே அவர் பிரச்சாரம் செய்கிற போது இங்குள்ள நிலவரம் அவருக்கு தெரியும். அதை புரிந்து அதிமுகவிற்கு ஓபிஎஸ் வேணும், ஓபிஎஸ் இல்லாமல் வெற்றி சாத்தியமில்லை. அவர்கள் நினைக்கலாம் நாம் வெற்றி பாதையிலேயான் பயணிக்க ஆரம்பித்து விட்டோம் என்று. ஆனால் வெற்றியூர் போய் சேர்வதற்கான தூரம் அதிகம் இருக்கிறது. அந்த தூரம் படிப்படியாக குறைக்கப்பட வேண்டுமானால் அதில் ஓபிஎஸ் இணைக்கப்பட வேண்டும் என்பதை அவர்கள் உணர்வார்கள்.
நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறீங்க முடிமன் ராமசாமி சார், நன்றி.
நன்றி சார், வணக்கம் சார்.
நேர்களை மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.